ஹரிஷும் பவ்யாவும் சேர்ந்து தன்னோட பாட்டி சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு பிரின்சிபல் ரூமுக்கு வந்தாங்க. வணக்கம் மேடம். வணக்கம். நீங்க ஹரிஷ் பவ்யாவுக்கு என்ன வேணும்? நான் அவங்க பாட்டி மேடம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரின்சிபல் கொஞ்சம் கோவமா குழந்தைங்கள பார்த்து, ஹரிஷ், பவ்யா, உங்களுக்கு நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஹரிஷ் பயந்துகிட்டே பார்த்து, எங்க மம்மி வேலைக்கு போயிருக்காங்க மேடம், அதனால தான் அவங்களால வர முடியல. குழந்தைங்க படிப்பை விட அவளோட வேலை முக்கியமா? அப்படியெல்லாம் கிடையாது மேடம். என் மருமக பத்தாப்பு படிச்சிருக்கா. ஊர் தலைவர்கிட்ட ஏதோ கணக்கு எழுதுற வேலை பாக்குறா. அதுக்கு தலைவரு ஏதாவது பணம் கொடுப்பாரு. அத வச்சுதான் என் மருமக என்னையும் பாத்துக்கறா, குழந்தைங்களையும் படிக்க வைக்கிறாமா. சரி விடுங்க, உங்களை நான் எதுக்காக வர சொன்னேன்னு தெரியுமா? குழந்தைங்க சொன்னாங்களா? இல்ல மேடம், காலையில ரெடி ஆன போது மம்மி எங்க பிரின்சிபல் மேடம் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. நாங்க என் மருமகளுக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருந்தது, அதனால போயிட்டா. அவளுக்கு பதில் நான் இங்க வந்திருக்கிறேன். உங்க குழந்தைங்க எவ்ளோ சொன்னாலும் படிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்ய சொல்றீங்க? நல்லா படிப்பு சொல்லி கொடுத்தா படிக்க போறாங்க. எங்க தகுதிக்கு மீறி குழந்தைங்கள உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கோம். மறுபடியும் எங்களையே கூப்பிட்டு படிக்க வைங்கன்றீங்களே. இதுக்காக தான் இவங்களோட அம்மாவை வரணும்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியல, புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியும் பண்ண மாட்டீங்க. கேள்வி கேட்டேன்னா மறுபடியும் நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க? இப்படி பண்ணா எப்படிங்க? அது கிடையாது மேடம், என் புள்ளைங்க படிக்கலன்றீங்க. ஆனா இந்த புள்ளைங்க எதனால படிக்கலன்றத நீங்க கண்டுபிடிச்சிங்களா? அத தெரிஞ்சுக்க ஒரு முயற்சியாவது பண்ணீங்களா? இதுல நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? இருக்கு மேடம், ஏன் இல்லங்கறீங்க? ஏதாவது டவுட் கேட்டா உங்க டீச்சர் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரே தடவை சொல்லிட்டு நோட்ஸை எழுதி கையில கொடுத்துடுறாங்க. குழந்தைங்க எப்படி படிப்பாங்க? இதுக்காக தான் நாங்க tuition ல சேர சொல்றோம். tuition க்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். அத கொடுத்து அனுப்பினா நல்லா படிக்க போறாங்க. இவங்க கண்டிப்பா tuition க்கு போய் ஆகணும். போங்க, போயி இவங்க அம்மா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு பிரின்சிபல் மேடம் சொன்னதுனால சாரதா எதுவும் பேசாம குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. பிரின்சிபல் எழுந்திருச்சு வெளியில வந்து வாசல பார்த்தாங்க. அப்போ ஒரு ரிச் கார் வந்து ஸ்கூல் வளாகத்துல நின்னுச்சு. பிரின்சிபல் அந்த காரை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. மனசுக்குள்ள, என்னது இது, இன்னைக்கு முழிச்ச முகமே சரியில்ல, இப்ப என்ன பண்றது, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, இப்பதான் ஒரு பிரச்சனை போச்சு, அடுத்தது பின்னாடியே வருது. கடவுளே, என்ன மன்னிச்சிரு கடவுளே, நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் திரும்ப எடுத்துக்கிறேன். இனிமே உன்ன ஒரு வார்த்தை கூட சொல்லி திட்ட மாட்டேன், என்ன மன்னிச்சிரு கடவுளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சுதர்ஷன் கார்ல இருந்து இறங்கி அவரோட பொண்ணு ஸ்ருதிய கூப்பிட்டுக்கிட்டு பிரின்சிபல் கிட்ட வந்தாரு. வாங்க சார், வாங்க, உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாற்காலியில உட்கார்ந்தாங்க பிரின்சிபல்.
என் பொண்ணுக்கு எதையும் படிக்கத் தெரியலையே, என்ன மேடம் இது?
அவ சரியா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்றா சார். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்ல சார், கிளாஸ் ரூம்ல கொறட்ட விட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அதே கோபத்தோட,
இப்படி லேம் ரீசன் சொல்லவா நாங்க உங்களுக்கு பணம் கட்டுறோம்? என் பொண்ண நல்லா படிக்க வைப்பீங்கன்னு தானே லட்ச லட்சமா கொட்டி படிக்க வைக்கறேன்.
சார், நீங்க கோவப்படாதீங்க சார், ஆவேசப்படாதீங்க. எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. நான் உங்க பொண்ண நல்லா படிக்க வச்சு ஃபர்ஸ்ட் வர மாதிரி பாத்துக்கறேன் அப்படின்னு பிரின்சிபல் மேடம் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே, ஒரே ஒரு அவகாசம் கொடுத்து பாக்கறேன்.
அப்படின்னு அங்கிருந்து சுதர்ஷன் கிளம்பி போயிட்டாரு. பிரின்சிபல் ஸ்ருதிய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் வேலைய முடிச்சிட்டு Anamika வீட்டுக்குள்ள வந்தா. அத்த, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தீங்களா? போயிட்டு வந்த மருமகளே. நம்ம குழந்தைங்க எதுக்கு படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க கேட்டீங்களா அத்த? இல்ல மருமகளே, அந்த பொம்பள பதில் சொன்னதும் நானும் குழந்தைங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். சிரிக்கிறதுக்கு இந்த மேடம் ஏதாவது ஜோக் சொன்னாங்களா என்ன? நம்ம குழந்தைங்க படிக்கிறது இல்லையாம்மா, அதனால அவங்களோட டியூஷனுக்கு இவங்கள நம்ம அனுப்பணுமா. அதுக்கு நிறைய பணம் கூட கட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு பணம் தான் தேவை, நம்ம புள்ளைங்களோட படிப்பு முக்கியம் இல்லைன்னு தோணுது. அதனால தான் அத்த, நாளையில இருந்து நானே பசங்களுக்கு tuition எடுக்க போறேன். ஏற்கனவே பசங்க படிக்கிறதுக்கான செலவுக்கு அங்க இங்கன்னு பணத்தை கடனை வாங்கி எப்படியோ படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இதுக்கு மேல டியூஷன்ல வேற சேர்த்து பணம் கட்டணும்னா நம்மளால முடியாது அத்த. அதனால நான் tuition எடுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் சாயந்தரம் வீட்டுக்கு குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா ஸ்கூலை விட்டு வந்ததும் Anamika ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பாடம் சொல்லிக் கொடுத்தா. குழந்தைங்க கூட அம்மா சொல்லிக் கொடுக்கற பாடத்தை நல்லா படிச்சாங்க. அதனால குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு நல்ல நல்ல மார்க்ஸ் கூட கிடைச்சது. கிளாஸ் ஃபர்ஸ்ட் கூட வந்தாங்க. கிளாஸ் டீச்சர் அவங்க மார்க்ஸ பார்த்து ஷாக் ஆனாங்க. லேட் பண்ணாம குழந்தைங்கள கூப்பிட்டு என்ன காரணம்னு கேட்டாங்க. ஹரிஷ், பவ்யா, எப்படி உங்களுக்கு இவ்ளோ மார்க் வந்தது? எங்க மம்மி வீட்ல எங்களுக்கு தினமும் tuition எடுக்கறாங்க மேம். நீங்க சொல்றத விட எங்க அம்மா சொல்லிக் கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப நல்லா புரியுது. அதனால தான் நாங்க இவ்ளோ நல்லா படிச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கோம். ஆமா மேடம், எங்க மம்மி எங்களுக்கு tuition எடுக்கறதால தான் நாங்க இவ்ளோ நல்ல மார்க் எடுத்தோம். சரி ஓகே, போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்க சாயந்தரம் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. வீட்ல குழந்தைங்களுக்கு வந்த மார்க்ஸ பார்த்து குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சரியா அதே நேரத்துல ஒரு கார் வந்து அவங்க வாசல்ல நின்னுச்சு. எல்லாரும் கார்ல யாருன்னு பாத்துட்டு இருந்தாங்க. பிரின்சிபல் மேடம் கார்ல இருந்து இறங்கி Anamika வீட்டுக்கு வந்தாங்க. வாங்க மேடம், வாங்க, வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னதும் பிரின்சிபல் ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசலான்னு வந்திருக்கேன்.
சொல்லுங்க மேடம், எந்த விஷயத்த பத்தி நீங்க என்கிட்ட பேச வந்திருக்கீங்க? உங்க குழந்தைங்க நல்லா படிச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. கிளாஸ் ஃபர்ஸ்ட் கூட வந்திருக்காங்க. அந்த கிரெடிட் முழுவதையும் எங்க ஸ்கூலுக்கு கொடுங்க. அது எப்படி மேடம் பண்ண முடியும்? எங்க புள்ளைங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தது உங்க டீச்சருங்க சொல்லிக் கொடுத்ததால இல்ல. என் மருமவ தான் வீட்ல உட்கார்ந்து குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தா. அதனால தான் எங்க புள்ளைங்க நல்லா படிச்சாங்க, நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. நீங்க சொல்றது நிஜம் இல்ல சாரதா. ஸ்கூல்ல நாங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா தான் சொல்லிக் கொடுக்கறோம். நீங்க அனாமிகாவால தான் இவங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொன்னா அத நான் நம்புறதுக்கு இல்ல. உங்க ஸ்கூல்ல படிச்சுதான் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா அத நானும் நம்ப மாட்டேன். அப்படின்னா ஒரு வேலை செய்யலாம். என்ன வேலை மேடம் அது? இப்ப நான் ஒரு பொண்ண உங்க டியூஷனுக்கு அனுப்ப போறேன். ஆமா, அந்த பொண்ண நாங்க என்ன பண்றது? அவளுக்கு நீங்க tuition எடுக்கணும். அவ உங்ககிட்ட படிச்சு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்தானா அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நீங்க tuition எடுத்ததால தான் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் வராங்கன்னு நான் ஒத்துக்கறேன். சரிங்க மேடம். ஆனா அந்த பொண்ணு யாரு? பேரு ஸ்ருதி. இதுக்கு மேல நீங்க தெரிஞ்சுக்கிறது அவ்ளோ நல்லது இல்ல. ஸ்கூல் முடிஞ்சதும் உங்க குழந்தைங்களோட அவளையும் நான் அனுப்பி வைக்கிறேன். அவளும் உங்க குழந்தைங்க மாதிரி நல்லா படிச்சு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தானா உங்க குழந்தைங்களுக்கு நான் பணத்தை தரேன். ஃப்ரீயா படிக்கவும் வைக்கிறேன். நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காம இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஹரிஷ் பவ்யாவோட சேர்ந்து ஸ்ருதியும் அவங்களோட ஸ்கூல் முடிஞ்சதும் tuition படிச்சா. Anamika டியூஷன்ல சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்ருதி கவனமா கேட்டா. நல்லா படிச்சா. நல்ல மார்க்ஸோட கிளாஸ் ஃபர்ஸ்ட் கூட வர ஆரம்பிச்சான். அத பார்த்து பிரின்சிபல் மேடம் ஒரு நாள் ஸ்ருதியோட அப்பா சுதர்ஷனை வரவழைச்சாங்க.
ஹ்ம், சொன்ன வார்த்தைய காப்பாத்திட்டீங்க மேடம். உங்களுக்கு தகுந்த பரிச குடுக்கறேன்.
அப்பா, பரிசு கொடுக்க வேண்டியது எங்க பிரின்சிபல் மேடம்க்கு இல்ல, Anamika ஆண்டிக்கு அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் குழப்பத்தோட பார்த்து,
என்ன மேடம் இது? குழந்தை என்னமோ சொல்றாளே.
எனக்கு Anamika ஆண்டி tuition எடுத்தாங்க.
உனக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தது இந்த பிரின்சிபல் மேடம் இல்லையாம்மா?
எனக்கு இவ்ளோ மார்க் வர்றதுக்கு காரணம் இந்த பிரின்சிபல் மேடம் இல்ல டாடி, Anamika டீச்சர்.
அப்படியாம்மா? ஓகே, நம்ம உடனே போய் அந்த Anamika டீச்சர பாக்கலாம்.
சரிங்க டாடி அப்படின்னு சொல்லி சுதர்ஷனை கூப்பிட்டுக்கிட்டு அனாமிகாவோட வீட்டுக்கு வந்தாங்க. Anamika தன்னோட குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. மேடம், உங்ககிட்ட பேசுறதுக்கு எங்க அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் வணக்கம் சொன்னாரு. Anamika எழுந்திருச்சு நின்னா.
Anamika, உங்கள பாத்தா ரொம்ப ஏழையா இருக்க மாதிரி தெரியுதே.
என் பொண்ணு ஸ்ருதிக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்து படிப்புல பின்தங்கி இருந்த அவள இன்னிக்கு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரைக்கும் வர வச்சிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவிகள செய்யறேன்.
அப்படின்னு நன்றியோட சுதர்ஷன் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த விதத்துல பத்தாவது வரைக்கும் படிச்ச Anamika குழந்தைங்களுக்கு பாடம் புரியுற மாதிரி சொல்லிக் கொடுத்தது மூலமா அவளும் விஷயங்களை கத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கும் புரிய வச்சுக்கிட்டு அக்கம் பக்கத்துல இருந்த குழந்தைங்களுக்கு கூட படிப்பு சொல்லிக் கொடுத்தா. இது மூலமா கொஞ்சம் பணமும் சம்பாரிச்சான். தன்னோட குடும்பத்தை அது மூலமா காப்பாத்துனா. அதுக்கப்புறமா Anamika tuition சென்டர் அந்த சுத்து வட்டாரத்துல பயங்கர பாப்புலர் ஆச்சு.
பெட்ரூம்ல உட்கார்ந்து முடி கொட்டுறத நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த Anamika கிட்ட மாமியார் சாரதா ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க.
எனக்கு பசிக்கல அத்த. இப்படி சொன்னா எப்படிம்மா? நைட்டு கூட எதுவும் சாப்பிடல. இப்பவும் சாப்பிடலன்னா மயக்கம் போட்டு கீழ விழுந்துடுவ. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். அங்க போனா ரெண்டு மூணு நாள் அட்மிட் பண்ணிடுவாங்க. ஆயிரக்கணக்குல செலவாகும். பழரசம் குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் தேவையாமா? என் நிலைமை உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அத்த. எனக்கு புரியுதுமா. என்ன உட்கார வச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிற. ஆனா முடி கொட்டுற பிரச்சனையால உன்னால அதெல்லாம் பண்ண முடியல, அதானே? அவ்வளவுதானன்னு நீங்க ரொம்ப சுலபமா சொல்லிட்டீங்க. ஆனா ஒரு வேலையும் பண்ணாம இப்படி ஒரு ரூம்குள்ள உட்கார்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அத்த? ரூம்லயே இருன்னு யாருமா உன்ன சொன்னா? உங்க மாமா, உன் வீட்டுக்காரரு, உன் பசங்க இருக்கிறப்ப மட்டும் ரூம்குள்ள இரு. அவங்க போனதுக்கு அப்புறம் வீடும் உந்துதான், தோட்டமும் உந்துதான், வாசல் கூட உந்துதான். நீங்க வீட்ல எங்க வேணாலும் போன்னு சொல்றீங்க. ஆனா என்னால முடியாது அத்த. நான் எங்க போனாலும் அங்கெல்லாம் என்னோட முடி கொட்டுது இல்ல. பாவம் நீங்க மறுபடியும் அதெல்லாம் வாரி எடுக்கணும். என்னால உங்களுக்கு வேலைதான் அத்த அதிகமாகுது. அதெல்லாம் நான் பாத்துக்கறேம்மா. எனக்கு தெம்பு இருக்கு. என்ன பத்தி நீ கவலைப்படாத. போம்மா, கைதி மாதிரி ஒரு ரூம்குள்ளேயே இருக்காம போ, வீட்ட சுத்தி பாரு. ரூம விட்டு வெளியில போனாலும் என் கஷ்டம் தீராது அத்த. என்ன பண்ணா உன் கஷ்டம் தீரும்னு எனக்கு தெரியுமா. ஆனா அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஒத்துக்கிட்டா என்ன ஆகும்னு என்னை விட உனக்கு தான் நல்லா தெரியும். ப்ளீஸ் அத்த, அப்படி சொல்லாதீங்க. முடி கொட்டாம நான் சமைக்கிறேன். வேண்டாமா, நீ சமைச்ச விஷயம் என் பையனுக்கோ உங்க மாமாக்கோ பசங்களுக்கோ தெரிஞ்சதுன்னா என்ன கொன்னுடுவாங்க. அதுலயும் உங்க மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததுன்னா என்ன வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் அனுப்பிடுவாருமா. அவ்வளவு தூரம் ஆகாம நான் பாத்துக்கறேன் அத்த. தலையில துணி கூட கட்டிக்கிறேன். முடி உதிராம சமைக்கிறேன் அத்த. என்ன நம்புங்க அத்த.
இப்படி மருமக Anamika கெஞ்சி கேட்டு மாமியார் சாரதாவோட கால்ல விழுந்தா. மருமகள் இப்படி பாக்கறது மாமியார் சாரதாக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
சரிம்மா, இன்னிக்கு சமையல நான் முடிச்சிட்டேன். உங்க மாமாவும் வீட்டுக்காரரும் ஆபீஸ் போயிட்டாங்க. பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நீ நாளைக்கு சமமா?
இப்படி சாரதா சொன்னதுமே Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா.
நான் தான் ஒத்துக்கிட்டேன்லம்மா. நீ டிஃபன் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது அத்த. நான் சாப்பிடுறேன்.
இப்படி சொல்லி சாரதா கையிலிருந்து தட்டை வாங்கி Anamika சாப்பிட ஆரம்பிச்சா.
சரிம்மா, துணி துவைக்கிற வேல இருக்கு, நான் போய் அத பாக்கறேன். டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் துணிகள அலசி போடுறேன் அத்த.
இப்படி Anamika சொல்லி கடகடன்னு டிஃபனை சாப்பிட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வந்தா. மறுநாள் காலையில ஆபீஸ்க்கு நேரமானதால பனியனோட இருந்த ரமேஷ் சட்டைய போடலான்னு பார்த்துட்டு இருந்தான். அவ்வளவுதான், அந்த சட்டை மேல ஒரே முடியா இருந்தது. ரமேஷ்க்கு கோபம் வந்தது. சத்தமா Anamika, Anamika இப்படி கூப்பிட்டதுமே Anamika வேகமா அங்க வந்தா. சட்டை மேல இருந்த முடிய காட்டி இப்படி சொன்னான். உனக்கு எத்தனை தடவை சொல்றது, நீ எந்த வேலையும் பார்க்காம அறைக்குள்ளேயே இருன்னு. சமையல் செய்யற சாதம், குழம்பு, ரசம், பொரியல், அப்பளம் எல்லாத்துலயும் முடிதான் இருக்கு. அத பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, எரிச்சலா வருது. இப்படி சொன்னதுமே Anamika வருத்தப்பட்டு கண் கலங்கினா. ஆனாலும் ரமேஷ்க்கு Anamika வை பார்த்தா பரிதாபமா இல்ல. துணிய துவைக்கிற, சரி, அதுலயும் உன்னோட முடிகள் தான் இருக்கு. இப்படியே இருந்தா எப்படி Anamika?
முடி கொட்டுறதுக்கு நான் தான் வேணும்னே ஏதோ பண்ற மாதிரி சொல்றீங்க. ஏன் என் மேல இப்படி கோவத்த காட்டுறீங்க?
வேணும்னு செய்யற மாதிரி இல்லாம வேற என்ன Anamika? உன்னை எந்த வேலையும் பார்க்காம வீட்லயே சாப்பிட்டுட்டு இருன்னு சொன்னா நீ ஏதாவது ஒரு வேலை செய்யற, எல்லாத்துலயும் முடி இருக்கு. அதை பார்த்தாலே எனக்கு பயங்கர கோபமா வருது. இப்படி சொல்லிட்டு இருந்தப்போ Anamika வருத்தப்பட்டு கண் கலங்கினா.
இப்படி கோவப்படுறத விட்டுட்டு முடி கொட்டாம இருக்கறதுக்கு ஷாம்பூ இல்லனா ஹேர் ஆயில் ஏதாவது வாங்கி தரலாம்ல?
எத்தனை மெடிக்கல் ஷாப்ல போய் கேக்குறது, எத்தனை டாக்டரையும் பாக்குறது. எந்த டாக்டர் என்ன சொன்னாலும் அதை வாங்கிடுற, அதை தலையில போட்டு தேய்க்கிற. பிரச்சனை தீர்ற மாதிரியே தெரியல.
அதுக்கு அது என்னோட தப்பா?
உன்னுடையதில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, அது என்னுடைய தப்பு. இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். Anamika அழுதுகிட்டே நின்னா. சாரதா சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்படியே லஞ்ச் டைம் ஆச்சு. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்து வந்த பிரசாத் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு தான் கூட வேலை பார்க்கறவங்களோட சாப்பிட உட்கார்ந்தார். பாவம், அவருக்கு தெரியாது சமையல் செஞ்சது தன்னோட ஹேர் ஃபால் பிரச்சனை இருக்கிற மருமகதான்னு. தன்னோட லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்ணதுமே அதுல முழுக்க முடி. என்ன பிரசாத், என்ன கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? என்ன இருக்க போது, சாதம், சாம்பார், பொரியல், அவ்வளவுதான். இப்படி சொல்லி லஞ்ச் பாக்ஸ ஓபன் பண்ணார். அவ்வளவுதான், சாதத்துல முடி, சாம்பார்ல முடி, பொரியல்ல கூட முடியா இருந்தது. மாணிக்கம் இத பார்த்துட்டு கேலியா பிரசாத் கிட்ட இப்படி சொன்னாரு. ஓஹோ, ஹேர் ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தினா சரியா இருந்திருக்கும். இப்படி சொல்லி சிரிச்சாரு மாணிக்கம். பிரசாத்துக்கு ரொம்ப கோபம் வந்தது. லஞ்ச் பாக்ஸை எடுத்துட்டு தன்னோட சீட்டுக்கு வந்துட்டாரு. போன் எடுத்து கோபமா வீட்டுக்கு ஃபோன் பண்ணாரு. சாரதா, இன்னைக்கு சமையல் நீ செய்யலையா?
இல்லங்க, இன்னிக்கு சமையல் உங்க ஹேர் ஃபால் மருமக தான் பண்ணா. என்னாச்சு, ஏன் இப்படி கேக்குறீங்க?
என்ன ஆகணும் உனக்கு தெரியாதா? அந்த மாணிக்க முன்னாடி மானமே போச்சு.
லஞ்ச் பாக்ஸ ஓபன் பண்ணதுமே சாதத்துல முடி, சாம்பார்ல முடி, பொரியல்ல முடி, இப்படி எல்லாத்துலயும் முடி இருக்கிறத பார்த்து என்னடா இன்னைக்கு ஹேர் ஸ்பெஷலான்னு கேட்டு சிரிக்கிறான். இதெல்லாம் எனக்கு தேவையா?
சாரிங்க, இனிமேல் மருமகள சமைக்க விட மாட்டேன். உங்க நிலைமை இப்படி இருக்கு, பையனோட நிலைமை என்னன்னே தெரியல.
எதுக்கும் நீ பையனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லு. அவனுக்காவது இப்படி மானம் போற நிலைமை வராம இருக்கட்டும்.
சரிங்க, இந்த ஒரு வேளை நீங்க வெளியில வாங்கி சாப்பிடுங்க.
இப்படி சொல்லி சாரதா போனை வச்சிட்டாங்க. உடனே மக ரமேஷ்க்கு கால் பண்ணாங்க. ரமேஷ்க்கு ஆபீஸ்ல லஞ்ச் டைம் இருந்தாலும் போகாம வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்பதான் அவனோட ஃபோன் அடிச்சுது. ஹலோ, சொல்லுமா.
எப்பா ரமேஷ், சாப்பிட்டியாப்பா?
இல்லம்மா, இன்னும் பத்து நிமிஷம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு போய் தான் சாப்பிடணும். என்னாச்சு?
வேண்டாம்பா, சாப்பிடாத. அந்த லஞ்ச் பாக்ஸ ஓபன் பண்ணாத.
என்னம்மா சொல்ற, என்னாச்சு?
இன்னைக்கு சமையலும் பொண்டாட்டி பண்ணாப்பா.
இப்படி சொன்னதுமே ரமேஷ்க்கு ஒரு நொடி அதிர்ச்சியாச்சு.
எப்பா ரமேஷ், இருக்கியா?
இருக்கம்மா, நல்ல வேளை ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன். இல்லைன்னா ஆஃபீஸ்ல எல்லார் முன்னாடியும் என் மானமே போயிருக்கும். லஞ்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணதுமே எல்லாத்துலயும் அனாமிகாவோட முடிதான் இருந்திருக்கும். ஆஃபீஸ்ல எல்லாரும் இதை பார்த்து சிரிச்சிருப்பாங்க. விஷயம் தெரிஞ்சு யாராவது சீரியஸாவும் ஆயிருப்பாங்க.
சரிப்பா, அந்த லஞ்ச் பாக்ஸ மட்டும் நீ ஓபன் பண்ணாத.
இப்படி சொல்லி சாரதா போனை வச்சுட்டாங்க. அப்பதான் ஹேர்ஃபால் மருமக Anamika டீ எடுத்துட்டு மாமியார் கிட்ட வந்தா. அந்த டீல கூட மொத்தம் முடியா இருந்ததை சாரதா பார்த்தாங்க.
என்ன மருமகளே இது, கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு வர மாட்டியா? ஏற்கனவே ரெண்டு மூணு முடி அதுலருந்து எடுத்த அத்த, ஆனா மறுபடியும் விழுந்துடுச்சு. என்ன செய்யறதுனே புரியல. உனக்கு ஒன்னும் புரியல, ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சிடுச்சு. என்ன புரிஞ்சுது அத்த? அது இருக்கட்டும், இன்னைக்கு நீ பண்ணிருக்கிற சமையல என்ன கூட்டிட்டு போய் காட்டு பாக்கலாம். ஏன் அத்த, நல்லா தானே சமைச்சிருக்கேன், என்னாச்சு? ஒன்னும் இல்ல, நீ பண்ண சமையல் ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்க மாமா ஃபோன் பண்ணி சொன்னாரு. நானும் கொஞ்சம் ருசி பாக்கறேன். அப்படியா? அப்படின்னா வாங்க அத்த.
இப்படி சொல்லி Anamika மாமியார் சாரதாவை கூட்டிட்டு கிச்சனுக்கு போனா. அங்க போய் தான் செஞ்ச சமையலை காட்டினா. ஒன்னுத்துலயும் முடியா இருந்தது. அத Anamika கிட்ட காட்டினாங்க.
மருமகளே, நீ எனக்கு சொன்னது என்ன, இப்ப செஞ்சு வச்சிருக்கிறது என்ன? அத்த, முடி கொட்டாம நான் சமைக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, சொன்ன மாதிரியே தலையில துணிய கட்டிக்கிட்டு தான் அத்த சமைச்சேன். ஆனா அப்படி இருந்தும் முடி எப்படி விழுந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அத்த. நல்லா யோசிச்சு பாரு மருமகளே, நீதான் புத்தி இல்லாம ஏதோ பண்ணிட்டு இருப்ப. அதனால தான் சாப்பாடு மொத்தம் முடியா இருக்கு. அத பாத்துட்டு உங்க மாமா ஃபோன் பண்ணி எனக்கு ஒரே திட்டு. சாரி அத்த, நான் தலையில துணிய கட்டிக்கிட்டு தான் சமைச்சேன். ஆனா அப்படி இருந்தும் சமையல்ல எப்படி முடி வந்ததுனே தெரியல அத்த. நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்ப மருமகளே, அந்த தப்பு என்னன்றத யோசிச்சு சொல்லு. இல்லனா எப்படி சாப்பாடுல முடி வரும்?
இப்படி கேட்டுட்டு இருந்தப்போ மருமக அனாமிகாக்கு அப்பதான் ஞாபகம் வந்தது. அப்போ Anamika மாமியார் கிட்ட இப்படி சொன்னா.
அத்த, நான் பண்ண தப்பு என்னன்னா, சமைக்கும்போது தலையில துணிய கட்டிக்கிட்டு தான் சமைச்சேன் அத்த. ஆனா சமையல் முடிஞ்சதும் தலையில இருக்கிற துணிய அவுத்துட்டு நல்லா உதறிட்டேன். இதுதான் அத்த நான் பண்ணினேன்.
இப்படி சமையல் செய்யறப்போ தான் செஞ்ச தப்பு என்னன்னு விவரமா மாமியார் கிட்ட சொன்னா Anamika. இத கேட்டதுமே சாரதா தலை சுத்தி விழுந்தாங்க. Anamika ஒன்னும் புரியாம குழப்பமா மாமியாரையே பார்த்தா. இப்படி எவ்வளவுதான் கவனமா சமையல் செஞ்சு வச்சாலும் சரி, ஹேர்ஃபால் பிரச்சனையால அவஸ்தைப்படுற Anamika ஒவ்வொரு சமையல் பொருள்லயும் தன்னோட முடி விழறதால வீட்ல எல்லார்கிட்டயும் திட்டா வாங்குறா. சரி, Anamika இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த ஹேர்ஃபால் பிரச்சனையிலேருந்து வெளியில வரத்துக்கு நீங்களே ஏதாவது ஒரு நல்ல டிப்ஸ சொல்லி Anamika வை கொஞ்சம் காப்பாத்துங்க. உங்களுடைய டிப்ஸ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Anamika கண்டிப்பா இன்னொரு வீடியோல உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க.